Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினை தீர்க்கும் அந்த யமனையும் வெல்லும் உன் திருவடியை காண வந்தோம். பள்ளி கெட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
சேர் வச்சுட்டு ரெண்டு அடி நடக்கும்.
பள்ளி கெட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ.
அடி நடக்கும்போது அப்பா சொல்லும், பாருங்கப்பா பாருங்கப்பா அப்படி சொல்லும். அப்பா சொல்லும், முப்பத்தி எட்டு வயசுல என் பொண்ணு நடக்கிறது பார்த்தேன் அப்படி சொல்லுவார் அவரு. அதான் என்னன்னா அந்த குட்டி ஆகும்போது நான் நடந்ததை அவரு பார்த்ததே கிடையாது. அவ அந்த மாதிரி அந்த மாதிரி நடந்து என்ன ரெண்டு பேரும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பேரும் நடுவுல என்ன நடுவுல படுக்க வைப்பாங்க. அப்பா ஓம் அப்படி ஓம்காரம் சொல்லுவாரு. அம்மா ஒரு அஞ்சு வாட்டி பத்து வாட்டியாவது இந்த மாதிரி லலிதா சகஸ்ரநாமமும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் அந்த ஹாஸ்பிட்டல் ரூம்ல சான் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னன்னா அவங்களுக்கு அது ஒரு ஆறுதல், கோவில் மாதிரி இருக்கு, வைப்ரேஷன் அப்படிதான் இருக்கும். லக்ஷ்மியையும் பார்வதியையும் சரஸ்வதியையும் தெரியுது உனக்குள்ள இசை ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு, அது கண்டுபிடிச்சிடு, அதுதான் வழி. வேற எந்த மெடிசினும் நான் பிரிஸ்கிரைப் பண்ண மாட்டேன். Daily one nought eight times நான் ஓம்காரம் பாடுறேன்.
One nought eight times.
ஆமா, வித் தம்புரா. ஓம்காரம் பாடாத ஒரு நாளே என்னோட லைஃப்ல அதுக்கப்புறம் பத்து வருஷம் ஆயிடுச்சு.
I B C Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கனா காண்கிறேன் கனா காண்கிறேன் பாட்டு மூலமா நம்ம எல்லாருடைய மனசுலயுமே தனக்கென ஒரு இடம் பிடிச்சிருக்க வினிதா மேம் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப உடைஞ்சு போயிருக்க சுச்சுவேஷன்லையும் ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்லையும் வந்து நீங்க பாடுற பாட்டு உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காகனா அது என்ன பாட்டா இருக்கும் மேம்?
நிறைய பாடல்கள் இருக்கு. மோஸ்ட்லி எனக்கு கிருஷ்ணர் தான் நான் சொன்னேன்ல, அதுல ஒரு நேரமெங்கிலும் காணாதே வையெന്റെ ഗുരുവായൂരപ്പ നിൻ ദിവ്യരൂപം, ഒരു മാത്രയെങ്കിലും കേൾക്കാതെ വയ്യ നിൻ മുരളി പൊഴിക്കുന്ന ഗാനാലാപനം.
முரளி பொழிക്കുന്ന கானாலாபம். இந்த பாட்டு இது ஒரு தால் தாலாட்டு மாதிரி கூட தான்.
பாடினாலே கஷ்டம் போயிடும் போலயே மேம்.
எவ்வளோ நாட்கள் நான் இந்த பாட்டு பாடி ரிப்பீட்டடா ப்ளே பண்ணி தூங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். த்விஜாவந்திங்கிற ஒரு ராகம், அது கொஞ்சம் அந்த மாதிரி லலபாய் டைப்பு இதுதான், நீலாம்பரி ராகம் மாதிரி இருக்கக்கூடிய, கேட்கும்போது அந்த ஃபீலு கிடைக்குது இல்லை, ரொம்ப காம் ஆக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது.
கண்டிப்பா. ஆமா மேம்.
அந்த மாதிரி ஒரு பவர் அந்த ராகத்துக்கு இருக்கு. அது அது நிறைய யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன் நான். அதான் அந்த மியூசிக் தெராப்பிங்கிற ஒரு விஷயம் இருக்கான்னு கேட்டா இருக்குங்கிறது தான் சொல்லணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா அது நான் நான் எனக்கு சில தருணங்கள்ல எனக்கு அது ஹெல்ப் ஆயிருக்கு.
மேம் இப்போ நீங்க வந்து எல்லா இதுலயுமே சொன்னீங்க நான் வந்து ஃப்ரம் மலையாளம் அப்படின்னு சொல்லி. இப்போ மலையாளம் அப்படின்னு சொன்னாலே எங்க எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து ஐயப்ப சாமி தான்.
நினைச்சேன் நானு.
ஏன்னா வந்து இங்க இருந்து வந்து ஐயப்ப சாமிக்கு அப்படின்னு சொல்லி கடுமையான விரதம் இருந்து அவரை போய் அந்த இருமுடி கட்டி போய் பாக்குறவங்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அப்ப எங்களுக்காக ஐயப்ப சாமி பாட்டு ஒண்ணு பாடுங்க மேம்.
நிறைய இதே மாதிரி மேடை கச்சேரியில நிறைய ஐயப்ப சுவாமி அந்த சீசன் வரும்போது நிறைய கச்சேரிகள் வரும்ல, அதுல இதே மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு எனக்கு. ஆனா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப நான் அற்புதமா பார்க்கக்கூடிய ஒரு பாட்டு வீரமணி சாரோட பள்ளிக்கெட்டு தான். அது எங்க கேட்டாலும் இப்போ எனக்கு அப்படியே நேரடியா சபரிமலை போன மாதிரி ஒரு ஃபீல் தான். சின்ன வயசுலயே அப்படி கேட்டு பழகின சில விஷயங்கள் நமக்கு அப்படிதான் நொஸ்டாலஜியான்னு சொல்லக்கூடிய ஒரு இமோஷன் தூண்டும்.
கண்டிப்பா மறக்க ஆமா மேம்.
அதோட டூ லைன்ஸ் ட்ரை பண்றேன் நான்.
இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினை தீர்க்கும் அந்த யமனையும் வெல்லும் உன் திருவடியை காண வந்தோம். பள்ளி கெட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளி கெட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
ஏ
கேரளால போன மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு.
மேம் இந்த வாய்ஸ் இந்த குரல் இந்த பாட்டை கேட்டப்ப எங்களுக்கே வந்து ஏதோ ஐயப்ப சாமி கண்ணு முன்னாடி வந்துட்டாரு நம்ம போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஒரு வைப்பு கொடுத்துருக்கு.
ஆமா ஆமா, இது இது இல்லாம ஒரு ஒரு சுவாமி பக்தன் இல்லைன்னு சொல்ல, இந்த பாட்டு கேட்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது அந்த காலகட்டம் டெய்லி இந்த பாட்டு எப்பயாச்சும் ஒரு வாட்டியாவது கேட்கும். அவர் கொடுத்து வச்சிருக்காருல்ல, ஐயோ வீரமணி சாருக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு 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 ரெக்கக்னிஷன் அது. அந்த காலத்துலயும் சரி, இப்பவும் சரி, இந்த பாட்டு
இப்ப வரைக்குமே வந்து அந்த கார்த்திகை மார்கழியில வந்து மாலை போட்டாங்கன்னா இந்த பாட்டு ஒலிக்காத வீடுகளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் பாடிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல அதே மாதிரி அந்த மாதிரி சுவாமியே சரணமையப்பா அப்படி சொல்லும் போது அந்த வைப்ரேஷன் வேற லெவல்ல தான் வரும். அது கேரளா அங்க போனா இருக்கு, இங்க அப்படியெல்லாம் கிடையாது. எங்க அவரை கூப்பிடுறாங்களோ அங்க அவர் இருப்பாருங்கிற மாதிரி இருக்கு. அது கலியுக வரதன் அப்படிதான். இந்த கலியுகத்துல எல்லாமே வரப்பிரசாதமா கொடுக்கக்கூடியவர், ப்ரொடெக்ட் பண்றவர், நேர்வழி நடத்துறவர். அதனால தான் அந்த சிஸ்டம், அதாவது ஒரு ஹியூமன் பாடி எப்படி அந்த விரதம் இருந்து ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்காக நம்மள நம்மளோட முன்னோர்கள் கொடுத்து போயிருக்காங்க. நம்ம அதை கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்தி அது கொஞ்சமா ஆஹ் அது தெரிஞ்சு வாழ்ந்தா ரொம்ப அருமையா இருக்கும் இந்த வாழ்க்கை.
ஒரு பிளேபேக் சிங்கர் அப்படிங்கிறத தாண்டி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மியூசிக் டீச் பண்ணிட்டு இருக்க ஒரு டீச்சராகவும் இருக்கீங்க. அப்போ வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க பக்தி மூலமா கடத்துற விஷயம் என்ன, அவங்களுக்கு வந்து பக்திக்காக நீங்க இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற விஷயம் என்ன மேம்?
இல்ல, பக்திங்கிற ஒரு விஷயம் நாம இன்ஜெக்ட் பண்ணி உருவாக்க வேண்டியதில்லை. அது எந்த காஸ்ட்னாலும் எந்த கிரீடுனாலும் அது இனிமையான விஷயம், அந்த பவருங்கிற விஷயம் இருக்கும். ஆஹ் ஒவ்வொருத்தரும் வளர்ற விதத்துல அது மாறிட்டு இருக்கும், அது அவ்வளவுதான். ஆனா மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்வரங்கள் தான் இம்பார்ட்டன்ட். அப்போ அது எப்படியெல்லாம் அழகா பாடலாம், அந்த மாதிரி இருக்கிற பயிற்சிகள் எப்படி எல்லாம் பண்ணலாம், அது ஸ்வரங்கள் யூட்டிலைஸ் பண்றது. அதே மாதிரி தாளத்துக்கு என்ன பண்ணலாம், ஸ்ருதி சேர்த்து இப்ப தம்புரா போட்டு பிளே பண்ணினா, தம்புரா தம்புரா பிளே பண்ணிட்டு நீங்க பாடினா ரொம்ப அழகா ஸ்ருதி சேர்த்து பாட முடியுங்கிற ஒரு டெக்னிக்காலிட்டி. அதே மாதிரி தாளத்துக்கு மெட்ரோனம்ங்கிற பீட்டு போட்டு தாளம் செட் பண்றதுக்கு ஹெல்ப் ஆகும். ஏன்னா நிறைய இப்போ இப்போ ibc bakthi நேர்கள் நிறைய பேர் மியூசிக் கத்துக்கிறவங்க, நிறைய பேருக்கு எப்படி பாடலாம் அந்த மாதிரி ஒரு டவுட் இருக்கும். ஆஹ் ஸ்வரம் கரெக்டா எனக்கு வரல, ஸ்ருதி சேரல அப்படி <laughs> இல்ல, முயற்சி தான் முக்கியம்.
மேம் எனக்கு எதுவுமே வர மாட்டேங்குது மேம்.
இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாம அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்கும்ல.
மேம் பாடுனாலே பாடாதன்னு சொல்லி எல்லாம் நிறுத்துறாங்க மேம். இப்ப நான் என்ன மேம் பண்ணணும்? எனக்கே சொல்லுங்க மேம் என்ன.
முதல்ல நீங்க தம்புரா ஆன் பண்ணிட்டு அதை அப்படியே கண்ணு மூடிட்டு கேட்டு அது உள்வாங்குங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நீங்க உம் உம் அதோட சேர்த்து ஸ்ருதி சேர்த்து பாட ஆரம்பிச்சிடும். அதுல இருந்து ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் தம்புரா. நம்மளோட ஸ்ருதி ஞானம், அந்த கேள்வி ஞானம்ங்கிறது என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தம்புரா. அந்த தம்புரா வச்சு நாம ப்ராக்டிஸ் பண்ணினா ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு ஸ்ருதி சேரும், அது கட்டாயம். இன்னொன்னு தாளம். தாளம் இதே மாதிரி நிறைய பேர் பாட்டு பாடும்போது இப்போ ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ அப்படி வரும்போது ஓ ஏதோ ஒரு இரிட்டேட்டிங் ஃபேக்டர் இருக்குன்னு ஃபீல் ஆகும். ஆனா ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, அப்போ ட ட ட ட அந்த மாதிரி ஒரு பீட்டு கேட்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைச்சால், மெட்ரோனம்ங்கிற ஒரு ஆப் இருக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு, யூட்டிலைஸ் பண்ணிட்டு டக் டக் டக்குங்கிற அந்த வாய்ஸ் கேட்டு நீங்க தாளம் செட் பண்ணி பாடினா உங்களுக்கு அந்த தாளத்தோட பிரச்சனையும் கிளியர் ஆகுற மாதிரி அந்த மாதிரி இருக்கிற ட்ரிக்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் நான் சொல்லி தருவேன். அது டெக்னிக்காலிட்டி. அது இல்லாமல் நான் என்னோட எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க தம்புரா ஆன் பண்ணிட்டு ஓ அப்படி ஒரு மினிமம் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் ஆகுது பாடுங்க. இதை டெய்லி பண்ணும்போது கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, அதே மாதிரி ஃபோக்கஸ் ஏறுது, அதே மாதிரி நம்மளோட அந்த ஏன்னா தெளிச்சம்ங்கிறது சொல்லும்ல, பிரைட்னஸ் வரும்ல நமக்கு. அது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள், கிளாஷஸ், கன்ஃபியூஷன்ஸ் அந்த மாதிரி வரும்போது என்னடா பண்றதுங்கிறது சொல்லிட்டு நாம டென்ஷன் ஆகும்போது பண்ணி பாருங்க நீங்க. It's a meditation process actually, but அது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப கொஞ்ச நேரம் இப்படி தம்புரா ஆன் பண்ணிட்டு ஓம் பாடினா நீங்க ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. அது எதனாலனா அந்த ஆஹ் ஓம்காரத்துல யூஸ் பண்ணியிருக்கிற பிரணவ மந்திரம். நமக்கு சின்ன வயசுல ஆஹ் தாத்தாக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, ஏய் ஓம் விக்னேஸ்வராய நம, ஓ நமோ நாராயணா, அப்படி ஓம் சேர்த்து சொல்லு, இல்லைன்னா கணபதி கண்ணு குத்து அந்த மாதிரி சொல்லி பயமுடுத்துவாங்க. என்னன்னா பயமுடுத்தினா தான் உட்காருவாங்க, அதுக்காக தான். பட் அந்த ஓம்ங்கிறது நமக்கு எனர்ஜி என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ரெண்டு ஃப்ரீக்குவன்சிஸ். சும்மாவே ஒரு சம்பந்தமும் இல்லாத ஒரு ஆளு, சங்கீதமே தெரியாத ஒரு ஆளு சும்மா ஆ பாடினா நம்மளோட தொப்பையிலிருந்து பாதம் வரைக்கும் வைப்ரேட் ஆகும். ஓகே, மாங்கிறது சொல்லிடுச்சுன்னா நம்மளோட த்ராட்டில் இருந்து உச்சி வரைக்கும், த்ராட்டில் இருந்து டம்மி வரைக்கும் வைப்ரேட் ஆகும். இந்த ரெண்டு லெட்டர்ஸும் சேர்த்து வர்றது தான் பிரணவ மந்திரம். ஆ மா சேர்ந்தது தான் ஓம்காரம். ஓகே, அப்போ ஹிந்துயிசத்துல கண்டிப்பா இது பண்ணித்தான் ஆகணும் அப்படி சொல்லிட்டு பயமுறுத்தி நம்மள பண்ண வச்சாங்க. அதே மாதிரி சர்ச்சில் மாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம், பாராயணம் பண்ணதுக்கு அப்புறம், பைபிள் எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் ஜீசஸ் எல்லாரும் சேர்ந்து கூப்பிடுவாங்கல்ல, ஆமேன், ஆமா is there. அதே மாதிரி குரான் ஓதி முடிக்கும் போது ஆமீன் அப்படி சொல்லுவாங்க. ஏத்துக்கிட்டேன் ஐயா, அதுதான் அதோட அர்த்தம். அப்போ நம்மளோட பாடியில வர்ற அந்த ரெண்டு வைப்ரேஷன்ஸ் நம்மளோட ஈச் அண்ட் எவ்ரி செல்ஸை எனர்ஜைஸ் பண்ணுங்கிற ஒரு சயின்டிஃபிக் வேர்ஷனா ஒரு அதுல ப ரிப்போர்ட் படிச்சது தான் அது ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகுங்கிறது தெரிஞ்சு நான் அது மியூசிக் கிளாஸ்ல பயன்படுத்த ஆரம்பிச்சேன். அப்போ சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு அது பெரிய அளவுல ஹெல்ப் ஆகுது. கான்சன்ட்ரேஷன் ஏறுறது, கான்ஃபிடன்ஸ் ஏறுறது.
ஆ அது கிளாஸ் ஆரம்பிக்கிறது முன்னாடி பாடும்போது ஆமா நான் ரெடி தான் பாடுறதுக்கு அந்த மாதிரி உட்காருவாங்க. இது எல்லாருக்கும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இன்னையிலிருந்து உட்காரம் ப்ராக்டிஸ்.
கண்டிப்பா மேம்.
ஓகே,
இப்ப நீங்க வந்து மதங்களை கடந்து அந்த ஓம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. இப்ப நீங்க உங்ககிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்குற சாங் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன பாட்டா இருக்கும் மேம்?
அது எப்படியும் ஒரு சிம்பிளான ஸ்லோகம். சரஸ்வதி பூர்ண கடாட்ச வீக்ஷணி வரப்பிரதாயினி பாலயமா இப்படி சொல்லி தரும். அதுக்கப்புறம் சரஸ்வதி பூர்ண கடாட்ச வீக்ஷணி வர பிரதாயினி பாலயமா இப்படி அது தாளத்தில் ஆக்கிடும். அப்போ ஒரு வேர்டு எப்படி நாம புரிஞ்சு தெரிஞ்சு பாடுறதுங்கிறதும் அந்த குழந்தை படிக்கும். அதுக்கப்புறம் அது தாளத்தில் எப்படி பாடுறதுங்கிறது அந்த குழந்தை படிக்கும். ரொம்ப சிம்பிளா சரஸ்வதி ஸ்லோகம் தான், அதை ஜபம் பண்ணி ஆரம்பிக்கிறது. அந்த மாதிரி வரும்போது அவங்கள சீக்கிரமா அவங்க உள்வாங்குவாங்க. என்னோட இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ் அதுவும் இதே மாதிரி. இப்போ ஒரு சென்டிமெண்ட்ஸ் இல்லைன்னா பெயின் அந்த மாதிரி நான் இப்போதைக்கு அது ரிவீல் பண்ண விரும்பலை. என்னன்னா நான் அதை தாண்டி வந்திருக்கேன், ஆமாண்டா என்னை காப்பாத்திட்டாங்க அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு விஷயமா நான் அது சொல்றேன். என்னன்னா நம்மளோட லைஃப் ஸ்பேனில் நிறைய விஷயங்கள், சஃபரிங்ஸ், ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே இருக்கும். நிறைய நல்ல ப்ரொஃபஷனலா வந்து போயிட்டு இருக்கிற ஒரு டைம்ல திடீர்னு எனக்கு டயர்ட்னஸும் எல்லாமே வந்துடுச்சு. அது ஹாஸ்பிட்டல் இங்கே அப்போலோவில், வானகரம் அப்போலோவில் அட்மிட் ஆகி டெஸ்ட்டும் அது இது எல்லாமே எடுத்துருச்சு. கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அது வீக்காகி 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 டோட்டலி கான் பேரலைஸ்டாக இருந்தேன் நான். பேரலைஸ்டு இன் the sense ரொம்ப ரொம்ப கேவலமான கண்டிஷன். அப்போ நான் சொன்னேன், I know நான் இனிமேல் திரும்பி வர மாட்டேங்கிறது எனக்கு தெரியும். So I want to go back to Kerala. என்னோட முடிவு அங்கே தான் வேணும், என் அம்மா அப்பா கூட வேணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து நானே சைன் பண்ணிட்டு வானகர அப்போல இருந்து டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு போயிட்டேன். கேலிக்கட் மெடிக்கல் காலேஜில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன். ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் டேஸ் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உட்கார முடிஞ்சது, கொஞ்சம் ரெண்டு ஸ்டெப்பு நடக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்னோட அப்பா மர்ச்சன்ட் நேவியில் இருந்தார். அப்போ அம்மா தான் எங்களை வளர்த்தினது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சேர் வச்சுட்டு ரெண்டு அடி நடக்கும். அடி நடக்கும்போது அப்பா சொல்லும், பாருங்கப்பா பாருங்கப்பா அப்படி சொல்லும். அப்பா சொல்லும், ஆ முப்பத்தி எட்டு வயசுல என் பொண்ணு நடக்கிறது பார்த்தேன் அப்படி சொல்லுவார் அவரு. அதான் என்னன்னா அந்த குட்டி ஆகும்போது நான் நடந்தது அவரு பார்த்ததே கிடையாது. அவ அந்த மாதிரி அந்த மாதிரி நடந்து என்ன ரெண்டு பேரும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பேரும் நடுவுல என்ன நடுவுல படுக்க வைப்பாங்க. அப்பா ஓம் அப்படி ஓம்காரம் சொல்லுவாரு. அம்மா ஒரு அஞ்சு வாட்டி பத்து வாட்டி ஆவது இந்த மாதிரி லலிதா சகஸ்ரநாமமும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் அந்த ஹாஸ்பிட்டல் ரூம்ல சான் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னன்னா அவங்களுக்கு அது ஒரு ஆறுதல். எனக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும், டாக்டர்ஸ் வருவாங்க. அப்ப டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இது என்ன கோயில் மாதிரி இருக்கு, வைப்ரேஷன் அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி அவங்க எல்லாரும் மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி இதே மாதிரி எகெயின் கம் பேக் டு லைஃப்ங்கிற மாதிரி வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா மூமெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிருச்சு. எகெயின் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அடுத்த லெவல் எப்படி பண்றது என்ன பண்றதுங்கிறது தெரியும். சுத்தமா சங்கீதம் இல்லை, ஆஹ் பேசுறது எல்லாமே ரொம்ப ஸ்லோவா இருந்தது. ஆப்வியஸ்லி அந்த பேரலைசேஷனோட இம்பாக்ட் அப்படிதான் நர்வ்ஸ் தான் பாதிக்கும். அப்போ என்னோட டாக்டர் சைக்கியாட்ரிஸ்டை கொண்டு போய் காமிச்சாங்க. என்னென்னமோ மனசுல இருக்கு, அதெல்லாமே வெளியிலேயே சொல்ல மாட்டா, அப்படித்தான் இப்படித்தான் கொஞ்சம் ஸ்டெப்பானா இருக்கு அந்த மாதிரி. அப்ப அவர் சொல்லாரு சொன்னாரு இந்த மாதிரி, உன்னோட ஃபேஸ்லயே எனக்கு லக்ஷ்மியையும் பார்வதியையும் சரஸ்வதியையும் தெரியுது, உனக்குள்ள இசை ஒளிஞ்சிருக்கு வினு, அது கண்டுபிடிச்சிடு, அதுதான் வழி, வேற எந்த மெடிசினும் நான் ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டேன். சப்போஸ் உனக்கு தூக்கம் இப்ப இல்லைங்கிற ஒரு குறையா சொல்றதுனால ப்ராப்பரா தூங்குறதுக்கு தூக்க மாத்திரை, தூங்குற மாத்திரை, அந்த ஸ்லீப்பிங் பில்ஸ் ஒரு ஒன் மந்த்துக்கு ட்ரையல் மாதிரி சும் ரொம்ப சின்ன ஒரு அளவில் கொடுக்குறேன்னு சொன்னாரு. அவரு தான் சொன்னது ஒளிஞ்சிருக்கிற இசையை கண்டுபிடிச்சிக்கோ. அதுக்கு அவரு சொன்ன ஃபர்ஸ்ட் டிப்பு தான் ஓம்காரம் ப்ராக்டிஸ். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் daily one nought eight times நான் ஓம்காரம் பாடுறேன்.
One not eight times.
ஆமா, வித் தம்புரா. ஓம்காரம் பாடாத ஒரு நாளே என்னோட லைஃப்ல அதுக்கப்புறம் பத்து வருஷம் ஆயிடுச்சு. இல்ல, I can't live without that practice. அது எனக்கு கொடுத்த எனர்ஜி, என்னோட each and every cells rejuvenate ஆயிடுச்சு. அந்த ஸ்டீராய்ட்ஸ்னால நல்லா ஹெவி வெயிட் எல்லாம் போட்டிருந்தேன். தென் ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் எடுத்து பேலன்ஸ் ஆகி, தென் நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்து அதோட ஃபுட் ரூட்டீன் மெயின்டைன் பண்ணதுனால இப்போ I am perfectly all right. ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக அந்த பண்ண வேண்டிய விஷயங்கள், நிறைய விஷயங்கள் பண்றதை விட பண்ண வேண்டிய விஷயங்கள் ஒழுங்கா பண்றதுனால நான் இப்ப ஹெல்த்தியா இருக்கேன். எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு மெயின் ஒரு ஒரு பாயிண்ட் அதுதான். நமக்கு நிறைய வாழ்க்கை அதிக டைம் எல்லாம் இல்லை வாழ்க்கைங்கிறது. இந்த மாதிரி இஷ்யூஸ் ஏதாவது வரும்போது ஐயோ அப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு தயங்கி நிக்கிறத விட அது சால்வ் பண்ணிட்டு முன்னுக்கு வர்றதுக்கு என்ன பண்ணலாங்கிறது யோசிங்க. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி நம் நாம நம்மளோட ஹெல்த் இருந்தா தான் நம்மளோட ஃபேமிலிக்கு ஹாப்பினஸ் இருக்கும். அப்போ எஸ்பெஷலி நாம அது டேக் கேர் பண்ண வேண்டிய ஜென்ஸுனாலும் லேடிஸ்னாலும் ஹெல்த் இல்லைன்னா எந்த வெல்த்தும் நீங்க உருவாக்கியும் யூஸ் இல்லை. அது நான் நேரடியாக அனுபவிச்சிருக்கேன். அதே மாதிரி ஸ்டுடியோலலாம் இருக்கிறவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், நான் அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க, அந்த அளவுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு மேல சாப்பிடாம இருக்க இருக்காதீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி வந்ததுனால இப்போ எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனா என்னால அட்வைஸ் பண்ண முடியுது. அது மீறது பெரிய பெரிய ஒரு டாஸ்கா இருந்தது. என்னன்னா எந்த பாயிண்ட்ல தொட்டா மேல போக முடியும், எந்த விஷயம் நடத்த முடியும், அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அப்படியே பேனு நின்ன தருணங்கள் இருக்கு என்னோட லைஃப்ல.
எ- எந்த பக்கம் போகணுங்கிறது கூட தெரியாம இருந்தது. மியூசிக் இருக்குமா, வேற ஏதாவது ஜாப் வேணுமா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அடிஷ்னல் ஆப்ஷனா நான் இந்த- நான் இந்த மாதிரி ஒரு ஜாப் கூட தேடி நான் இப்போ ரேடியோல ஒர்க் பண்றேன். ஆமா, ரேடியோல வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்டா இருக்கேன், ப்ளஸ் மியூசிக் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், லைவ் ஷோஸ் பண்றேன், ரெக்கார்டிங்ஸ் பாடுறேன். நான் ஒரு அம்மா தான், வீடு சமாளிக்கிறேன், சமைக்கிறேன், எல்லா விஷயமும் பண்றேன். என்னோட அப்பாவோடையும் அம்மாவோடையும் எல்லா சந்தோஷத்துக்கும் எல்லா தேவைகளுக்கும் நான் அங்க கேரளால இருப்பேன். <laughs>
ஒரு மல்டி டாஸ்கிங் விமனாவே நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும்.
இது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. லைஃபோட வேல்யூ எனக்கு தெரிஞ்சதுனால இனிமேல் திருந்துக்கோன்னு சொல்லிட்டு நான் என்னையே ஆஹ் இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி எடு எடுத்தது தான் அது. அது எல்லாருக்கும் ப்ராக்டிக்கலா இருக்கலாம். அதான்
அப்ப நீங்க ஒரு உங்களோட லைஃப்ல வந்து நடந்த ஒரு விஷயம் எங்க எல்லாரையுமே வந்து இன்ஸ்பயர் பண்ணி ஒரு லெசன் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து நீங்க எங்க கூட ஷேர் பண்ணி,
அனுபவம் குருன்னு சொல்லுல, அது அதை தாண்டி வரும்போது தான் நமக்கு அது நான் இப்படிதான் நடந்தேன், இப்படிதான் போனேன், அந்த மாதிரி சொல்லி கொடுக்க முடியும்.
இந்த நேர்காணல் வந்து பார்க்கிற நேயர்களுக்குமே வந்து தெய்வீக இசையை கடத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது மேம். இந்த நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி ma'am.
Thank you, thank you so much. ரொம்ப அருமையா ஏ- ஒவ்வொரு விஷயமும் கேட்டு கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சு பேசுனாங்க காவ்யா. அதனால எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது. இந்த விஷயம் எல்லாம் சொல்லலாம் அந்த மாதிரி கூட ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது. அதே மாதிரி நல்ல ஒரு டீம் ஒர்க் க்ரூ, அதுக்கு special thanks. Thank you I B C நேர்களுக்கு. நிறைய வி- எனக்கு தெரிகிற விஷயங்கள் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் தான் நான் ஷேர் பண்ணது. உங்ககிட்ட என்னோட ஆஹ், வாழ்க்கை, என்னோட ஆஹ், வளர்ச்சி, அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள், வருத்தங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம். அதிலிருந்து உங்களால ஏதாவது ஏத்துக்க முடியுதுன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.